முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் நேரடியாக சென்று நம் மக்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம் இந்த தேர் இலங்கை தமிழர்களால் தலைவருக்கு தரப்பட்ட தேர் இந்த தேர் ஒரு வரலாற்று சிறப்பமாக எல்லாரையும் பார்த்த நான் கேட்டுக்கிறேன் இந்த தேர் நல்லா இருக்கா தலைவர் நல்லா இருக்கா பற்றி நான் பேச தேவையில்லை அவனு பங்கள காணாம போய் கிடைக்கிறது விசுவாசம் இந்த விசுவாசம் வந்து போதும் தமிழ்நாட்டில் நம்ம கட்சியோ நல்ல வேட்பாளர் தலைவருக்கும் கட்சிக்கும் விசுவாசமான ஒரு வேட்பாளர் கட்சிக்கு துரோகம் செய்யாத ஒரு நல்ல வேட்பாளரை தேர்ந்தெடுத்து முன்னாடி நாங்கள் கொண்டு வந்தோம் அன்னைக்கு நிச்சயமாக தொகுதியை வென்றது சொல்ற நாளைக்கு என்ன திருவண்ணாமலை கிரிவலம் இன்னைக்கு தேமுதிக தேமுதிகவின் கிரிவலம் அண்ணாமலையாருக்கும் அண்ணாமலையம் உனக்கும் நன்றிகளை இந்த நேரம் சொல்லணும் நீங்க அத்தனை பேரும் நீங்க அத்தனை பேரும் நம்ம தலைவர் அவர்களுக்காக வந்தவங்க அந்த அன்புக்காக வந்தவங்க

உங்க முன்னாடி சொல்றேன் இனிமேலதான் நமக்கு வேலையே அதிகமாக இருக்கிறது நீங்க யாரும் எதற்கும் பயப்படக்கூடாது உங்களுக்கு என்றைக்கும் நான் பின்பலமாக துணை நிற்பேன் துணை நிற்பேன் ஏதாவது ஒரு ஆபத்து என்றால் அங்க நான் மக்களே என் மக்களே என்று உங்களுக்காக தலைவர் வாழ்ந்தார் உங்களை தங்க தட்ட வச்சு பாராட்டு என்று சொன்ன ஒரு உத்தம தலைவர் நம்ம கேப்டன் அவர்கள் என் தாய் குலங்களே நீங்க எல்லாம் கஷ்டப்படக்கூடாது என்று சொல்லி ரேஷன் பொருள் வீடு தேடி வரும் என்று சொன்ன மிஸ் பண்ணது நாம செஞ்ச பெரிய தவறு இன்னைக்கு எல்லாரும் ஃபீல் பண்றீங்க ஆனா நான் சொல்றேன் தலைவரை விட்டதுனால பாதிக்கப்பட்டது நம்ம தமிழ்நாடு நம்ம தமிழ்நாடு மக்கள் நம்ம தலைவர் மட்டும் முதலமைச்சரா ஆயிருந்தா நான் சொல்றேன் இன்னைக்கு ஒரு ஒரு கிராமத்துல தான் அவருடைய தன் பாட்டியை ஆரம்பிச்சிருப்பார் ஆனாலும் நான் ஒண்ணு சொல்றேன் தலைவர் இன்னும் போல தெய்வமா நம்ம கூட இருக்கார் அவர் கனவு லட்சியத்தை நாம் வெல்லணுமே இல்லையா அவரு கனவு லட்சியம் இந்த கட்சி எதுக்காக ஆரம்பிச்சாரு மக்களுக்காக ஆரம்பிச்சதை நாம் வெல்லுவோம் எல்லாரும் உறுதி மொழி ஏற்போம் இன்னைக்கு அன்னதான பிரபுவாக உலகம் முழுவதும் இன்னைக்கு தலைவரை பாராட்டாங்க கேப்டன் கோயில் தினந்தோறும் ஆயிரக்கணக்காரங்க வந்து சாப்பிடுறாங்க தலைவர் அவர்கள் தன்னை தேடி வர்றவங்க வயிறார சாப்பிட்டு மனசார சந்தோஷமா போன்ற இருக்கிறது இன்னைக்கு ஒன்ற வருஷம் ஆச்சு தலைவர் மறைஞ்சு இன்னைக்கும் அன்னதானம் நம்ம கோயில்ல நடக்குது இந்த யுகம் இருக்கும் வரை நடக்கும் வரை நடக்கும் நீங்க எல்லாரும் வந்தீங்களா பெண்கள் பெண்கள் எல்லாம் வந்தீங்களா யாரெல்லாம் வரலையோ வாங்க நான் உங்க பொண்ணா உங்களை கூப்பிடுறேன் தலைவர் கிட்ட

உயர்த்தப்பட்டு இன்னும் பேரூராட்சியாகவே செயல்படும் அறிவிச்சாங்க அந்த எந்த பெசிலிட்டி கிடையாது அதனால் மாற்றி ஒரு நகராட்சிக்கு தகுந்த தகுதியான ஒரு இடமாக நமது செங்கத்தை செய்வோம் செங்கம் அரசு மருத்துவமனையில இன்னைக்கு மலைவாழ் மக்கள் முதல் கொண்டு மருத்துவமனையில் இரவு பகல் பாராமை ஏழை மக்கள் வராங்க ஆனா அவங்களுக்கு மருந்து இல்ல மாத்திர டாக்டர் இல்ல செவிலியர் இல்ல எதுவுமே எது தலைவர் சொந்த உழைப்புல மருந்து மாத்திர கட்டில் பெட் டிவி தமிழ்நாடு தமிழ்நாடு முழுக்க கிளாஸ் வருது உள்ள தலைவர் நம்ம தலைவர் அதனால நிச்சயம் நம்ம ஆட்சி நம்ம வந்து அடுத்து ஜெயிச்சு வரும் பொழுது நம்ம வேட்பாளர் உறுதியாக உங்களுக்கு நல்ல ஒரு மருத்துவமனை தர முயற்சுவோம் என்று உங்களுக்கு

மீண்டும் செங்கம் தொகுதியை நாம் வென்றெடுக்க வேண்டும் மக்கள் கோரிக்கை அத்தனை ஒண்ணு நான் நிறைவேற்றுவோம் என்பதை உறுதி அவர்களுக்கு சொல்றேன் மேல் மேல்ங்கம் அந்த விவசாய பண்ணையில ஆயிரம் ஹெக்டேர் நிலப்பரப்பில் விவசாய பண்ணை ஏற்கனவே இயங்கி வருகிறது ஆனால் ஆயிரத்தணக்கான தொழிலாளர்கள் பணியாற்றி வந்தாங்க ஆனா இப்போ யாருக்கு அதனை செயல்படுத்தி இங்க இருக்கின்ற விவசாய மக்களுக்கு மீண்டும் வேலை வாய்ப்பை உருவாக்குவோம் என்று உங்களுக்கு நான் உறுதி அளித்தேன் விவசாயமும் விவசாய குடும்பம் நானும் விவசாய குடும்பம் அதனால விவசாய கஷ்டம் என்னன்னு எங்களுக்கு தெரியும் கவலைப்படாதீங்க ஆட்சி வரும்போது விவசாயம் மக்களுக்காக இருக்கும் தொகுதியை அடுத்த தேர்தல வெல்லும் பொழுது உங்களுடைய கோரிக்கைகள் நிச்சயம் நாம் நிறைவேற்றுவோம் என்று எல்லாருக்கும் உறுதியாக வெற்றி பெற்ற தொகுதியை வெற்றி இல்லை நாம பார்க்காத தோல்வி நாம பார்க்காத துரோகம் இல்லை எல்லாத்தையும் பார்த்தாச்சு இனி காணப்போது வெற்றி வெற்றி

இருக்கா எல்லாருக்கும் இலவசமா கல்வி கிடைக்குதா மருத்துவ நல்லா இருக்கா தெருவிளக்குகள் இருக்கா என்றுமே இல்ல பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இளைஞர்களுக்கு ஒரு பாதுகாப்பு மாணவர்களின் சகோதர சகோதரிகளின் பாதுகாப்பை நாம் உருவாக்கி ஒரு மக்கள் மீண்டும் நாம் செங்கம் பகுதியில்

இத்தனை லட்சம் தொண்டர்களே உங்களுக்கு நான் தடை வழங்குகிறேன் நீங்கள் அதனால மாநாட்டுக்கு எல்லாரும் வாங்க அத்தனை பேரும் தலைவருக்கு நான் காட்டும் விசுவாசம் நம்ம தலைவர் எங்களுக்கு கண்டிப்பா நம்ம ஆசீர்வாங்க அதோடு எல்லா ஜெயிச்சு வெற்றி கணிகளை சமர்ப்பிப்போம் உறுதியாக நான் சொல்றேன் சரிங்களா அதனால மீண்டும் வருவேன் உங்களை சந்திப்பேன் வெற்றி பெறுவோம் என்று சொல்லி தலைவர் சொன்னது போல இயன்றத்தை செய்வோம் இல்லாதவர்கள் we'll de... okay. okay.